அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குடும்ப ஆதிக்க ஆட்சியிலே தேர்தல் நேரத்திலே கொடுக்கப்பட்ட ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளிலே பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், விவசாயிகள் நிவாரணம் கிடைக்கவில்லை என்று போராடி கொண்டிருக்கிறார்கள், சாலைகள் சரியில்லை என்று பொதுமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், குடிப்பதற்கு தண்ணீரும் குடிநீர் தொட்டியும் இல்லை என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்ட களமாகவே தமிழகம் இருக்கிறது. இந்த போராட்ட களத்திற்கு தீர்வு காண்பதற்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது ஓடோடி சென்று அவரிடத்திலே ஆதரவு கரம் நீட்டிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அரசு இன்றைக்கு பாராமுகமாக இருப்பதன் வேதனைதான் இன்றைக்கு தமிழகம் எங்கும் நிறைந்திருக்கிறது. அன்றைக்கு நேரிலே சென்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பாராமுகமாக தொடர்ந்து இருப்பதன் காரணமாக தமிழகம் போராட்ட களமாக மாறி இருக்கிறது. அதற்கு தீர்வு காண மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரம் இருக்கிறதா? அதற்கு தீர்வு காண அவருக்கு மனம் இருக்கிறதா? மீண்டும் ஆட்சி கட்டிலே வர வேண்டும் என்று துடியாய் துடிக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கான சேவைகளிலே என்ன மதிப்பீடு பெற்றிருக்கிறார் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் எதிர்களின் மதிப்பீட்டை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று உண்மையை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். கள நிலவரம் மாண்புமிகு முதலமைச்சருக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே தமிழகம் எங்கும் போராட்ட களத்திலே போராட்ட களமாக மாறியிருக்கிற தமிழகத்தினுடைய கள நிலவரம் மாண்புமிகு முதலமைச்சருக்கு தெரிந்தும் அதில் அக்கறை செலுத்துவதற்கு அவருக்கு நேரமில்லை என்பதே நமக்கு புரிகிறது. ஆகவே ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற மக்களும் கூறியது போல எப்போதும் போல எதிர்க்கட்சி தலைவராகவே மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இருந்தால் நமக்கு பாதுகாப்பு என்று அவர்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் என்பதைத்தான் இந்த போராட்ட களம் நமக்கு கள நிலவரமாக சாட்சியாக இருக்கிறது என்பதை கூறி, எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் அந்தஸ்தை பெற்றுத்தருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று கூறி மாண்புமிகு புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு மீண்டும் மக்களாட்சி மலர வேண்டும், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்று மக்களின் எண்ணத்தை நிறைவேற்றுகிற களமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமையும். இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே வெல்வது நமது ஒவ்வொருடைய லட்சியம். இருநூத்தி பத்து சட்டமன்ற தொகுதிகளிலே வெல்வது நிச்சயம் என்று கூறி அமைகின்ற.